சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி அதிமுக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மற்றும் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் ஆகியோருக்கு இடையே கருத்து மோதல் முற்றியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக நான்கு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை முன்னாள் அமைச்சரும் அதிமுக பேச்சாளருமான வைகை செல்வன் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய உள்ளீட்டு பிரிவு தலைவர் திரு சுப்பையா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மோகன். மோகன் பார்த்தீங்கன்னா அதாவது வைகை செல்வன் பற்றி
சுப்பையா, சொல்லுங்க, இந்த இந்த விவகாரம் குறித்ததான விரிவான தகவல்களையும் இந்த இருவருக்குமான கருத்து மோதல் தொடர்பான தகவல்களையும் இதற்கு என்ன காரணம் என்றும் சொல்லுங்க சுப்பையா.
மோகன் பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பால் கலப்படம் தொடர்பாக அந்த செய்தியாளரை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது தொடர்ந்து அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் வைகை செல்வன் மீது கடுமையான தாக்குதல் நடத்தி அவரை பற்றி செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அது திரையுலகில் அதாவது சினிமா போஸ்டர் ஒட்டுவதற்கான அமைச்சர் பதவி என்று என்றும் அதே நேரத்தில் இவர் அழுகி போன தக்காளி என்றும் முன்னாள் அமைச்சரான வைகை செல்வனை பார்த்து அவர் கிண்டலடித்திருந்தார். அதே போன்று இவர் சினிமா போஸ்டர் ஒட்டியவன் நான் அல்ல என்றும் அவர் கூறி இன்னொரு முன்னாள் அமைச்சருக்கு எதிராக இது போன்ற கருத்துக்களை தெரிவித்ததன் மூலம் நேற்று கடுமையான ஒரு கடுமையான வாதங்களை இவர் எழுப்பியிருந்தார். அது மட்டுமல்லாமல் வைகை செல்வனுக்கு எதிராக இவர் கிளப்பிய வார்த்தைகளும் கடுமையான சில முறையில் இருந்தன. குறிப்பாக அது பெண்களிடம் தவறான முறையில் நடந்து கொண்டார். இதன் காரணமாக வைகை செல்வனுக்கு பதவி போனதாக குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலம் இருவருக்கிடையே மோதல் நேற்று வெடித்தது. இதற்கு நேற்றே வைகை செல்வனுக்கு எதிராக உடனடியாக அவர் பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் இன்று நான்கு பக்க அறிக்கை ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார். வைகை செல்வன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அழுகி போன தக்காளி, சீக்கு வந்த கோழி, பெண்களை மதிக்க தெரியாதவன் என்றெல்லாம் தன்னை வசைபாடியிருப்பதாகவும் தன்னை கூலி பேச்சா பேச்சாளர், அரசியல் வியாபாரி என்றெல்லாம் ஊடகங்களை உளறி குட்டி வருவதாக என்னை பற்றி அவர் குறிப்பி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவருக்கு பதிலடி கொடுக்க விரும்புகிறேன் என்று அந்த நான்கு பக்க அறிக்கையில் கூறியுள்ளார். அதில் அமைச்சரை பார்த்து வாய்ச்சொல் வீரராக அமைச்சர் இருக்கிறார் என்றும், அது மட்டுமல்லாமல் தக்காளி அழுகி போனால் கூட வேறு வாங்கிக் கொள்ளலாம், ஆனால் இந்த அழுகல் சிந்தனை உள்ளவர் தான் அமைச்சர் என்றும், சொந்த வாழ்க்கை எதுக்கும் பயனில்லாதவர் என்றும் அமைச்சரை நோக்கி கடுமையான வார்த்தைகளை வைகை செல்வம் இன்று பயன்படுத்தியுள்ளார். இதன் மூலம் இருவருக்கிடையே தனிப்பட்ட தாக்குதல், அதாவது தனிநபர் தாக்குதல் என்பது பெரும்பாலும் எதிரெதிர் கட்சிகளே கட்சிகளிடையே உண்டு. ஆனால் முதல் முதலாக ஒரு சொந்த கட்சிக்குள்ளேயே ஒரு கட்சிக்குள்ளேயே இருவரும் மோதிக்கொள்வதும் தற்போதைய அமைச்சரும் முன்னாள் அமைச்சர் மோதிக்கொள்வது என்பது ஒரு புதிதான ஒன்றாகத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் கட்சியுடைய தலைமை இருவரையும் அழைத்து பேசி பெரும்பாலும் இது போன்ற வாக்குவாதங்கள் ஊடகங்கள் வாயிலாக வெளிவருவதில்லை. முதன் முதலாக இருவருடைய கருத்து வேறுபாடு என்பது தரம் தாழ்ந்த வார்த்தைகளை இருவருமே பயன்படுத்தியுள்ளார்கள். இன்றைய வைகை செல்வன் அறிக்கையில் கூட அது மட்டுமல்லாமல் தான் தன் தாய், மனைவி மற்றும் குழந்தைகளோடு எளிய முறையில் தான் வாழ்ந்து வருவதாகவும் மற்ற பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற குடும்ப பாடம் எனக்கு அவர் எடுக்க தேவையில்லை என்றும் அவர் அமைச்சரை நோக்கி கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் சில மேலும் சில வார்த்தைகளையும் அது பூப்படைந்து விட்டது போன்று ராஜேந்திர பாலாஜி கருத்து சொல்லியுள்ளார். இது போன்று அவர் பேச தேவை, தன்னை பற்றி அவர் பேசுவதற்கு அருகதையும் இல்லை என்றும் கூறியுள்ளார். அது ஒரே கட்சியில் இருந்து கொண்டு இருவருக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது என்பதும் பல்வேறு இடங்களில் உண்டு. ஆனால் வெளிப்படையாக இருவரும் தகாத வார்த்தைகளால் இருவருமே மோசமான தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியது என்பது ஒரு தமிழக அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றே கூறலாம் மோகன்.
சுப்பையா, இப்ப அடுத்தபடியாக ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் மற்றும் அதிமுக பேச்சாளர் ஆகிய இருவருக்குள்ளும் கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இது அந்த கட்சிக்கு எந்த அளவிற்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், மக்களிடம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அது குறித்தும் சொல்லுங்க.
மோகன், பார்த்தீங்கன்னா அதாவது இது போன்ற கருத்துக்கள் என்பது பொதுமக்களிடையே பார்த்துக் கொண்டிருக்காத அவர் அமைச்சர் பதவியில் இருப்பது இது போன்ற தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி வருவதையும், அதே போன்று முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவரை நோக்கி அமைச்சரை நோக்கி தகாத வார்த்தையை பயன்படுத்துவது என்பதும் பொதுமக்களும் அரசியல் வட்டாரத்திலும் இது போன்ற இருவருடைய அந்த வார்த்தை போர்களை, குறிப்பாக இருவருக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியது மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய நிலை நேற்று முதல் காணப்படுகிறது. இதை பொது அரசியல் அரங்கிலும் இது போன்ற நடவடிக்கையை பார்த்து அனைவரும் ஒரு எள்ளி நகையாடக்கூடிய அளவில் தான் உள்ளது. இதில் அதாவது இன்றைய தலைப்பில் கூட அந்த நான்கு பக்க அறிக்கை தலைப்பில் கூட மங்குனி அமைச்சர் மக்கள் பணியாற்றுங்கள் என்று கூறியுள்ளார். அதாவது தன் சொந்த கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவருடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் மங்குனி அமைச்சரே மக்கள் பணியாற்றுங்கள் என்று கூறுகின்ற அளவிற்கு ஒரு ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இது உள்ளது. இதன் காரணமாக முன்னாள் இந்நாள் அமைச்சர் இருவருக்கும் இடையே நடக்கக்கூடிய யுத்தம் என்பது மக்கள் பணிகளை விடுத்து இவர் தனிப்பட்ட தாக்குதலை தான் காண முடிகிறது. இதில் உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு அதே போன்று இந்த கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் தலையிட்டு இதை சமரசம் செய்தால் மட்டுமே இது முடிவுக்கு வரும். இல்லை என்றால் இருவருக்கும் இடையே தனிநபர் தாக்குதல் என்பது ஒரு அருவருப்பான ஒரு காட்சியாகத்தான் மட்டுமில்லாமல் அரசியல் வட்டாரத்திலும் பார்க்கப்படுகிறது. மோகன்,
சுப்பையா, இப்ப அடுத்தபடியாக இவர்கள் குறிப்பிட்டு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டும் இந்த வேளையில் குறிப்பாக பால் கலப்படம் என்ற விஷயத்தையும் அவர் முன்னிறுத்துகிறார்கள். இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கார் வைகை செல்வன், இது குறித்தும் சொல்லுங்க.
அது அவருடைய வைகைச்செல்வன் அறிக்கையிலேயே என்று குறிப்பிடும் பொழுது பால் கலப்பட பால் குறித்தும் அவர் கூறியுள்ளார். அதாவது என்னன்னா, பொது சொத்தில் நேரடியாக பாதிப்பு உருவாக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி அதன் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் அமைச்சர் இருப்பதாகவும் கூறியுள்ளார். அந்த துறைக்கு அமைச்சராக கூடிய ராஜேந்திர பாலாஜி உளறி கொட்டி கொண்டிருப்பதையும் பார்த்து தமிழர்களோடு நானும் இதை பார்த்து பரிதாபப்படுவதாகவும் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் தனியார் கலப்பட பாலில் பாலில் கலப்படம் கடந்த ஒரு மாதமாக இந்த பிரச்சனையை வெடித்து வருவதாகவும், இந்த கலப்பட பால் தொடர்பாக அமைச்சர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தான் அதை விட்டுவிட்டு தான் மீது சேரை வாட்டி எரிப்பதாகவும் கூறியுள்ளார். இது இது மூலம் பொதுமக்கள் மத்தியிலே அமைச்சரை பற்றி ஒரு தவறான எண்ணம் எழுந்துள்ளதாகவும், இதன் மூலம் இந்த தனியார் பாலை வாங்கலாமா வேண்டாமா என்ற ஒரு பிரச்சனை, ஒரு பீதியும் அச்சமும் பொதுமக்களிடையே எழுந்துள்ளது என்றும் கூறியுள்ளார். எந்த பாலை வாங்க வேண்டும், எதை வாங்கக்கூடாது என்ற எந்த அறிவிப்பும் அமைச்சர் அறிவிக்கவில்லை என்றும் அமைச்சருடைய நேற்றைய பேட்டியின் மூலமே இது வெளிப்படுவதாகவும் இவர் வைகை செல்வன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவர் கடந்த ஓராண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தார், அமைச்சர் இது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, இந்த தனியார் பால் பால் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காமல் அமைச்சர் வெறுமனை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் மங்குனி அமைச்சர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருப்பதாகவும், எனவே அவர் வந்து பால்வளத்துறை அமைச்சரை பார்க்கும் பொழுது அவர் அந்த மங்குனி அமைச்சர் என்ற சினிமாவில் உள்ள வசனம் தான் தனக்கு நினைவுக்கு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அமைச்சர் வருவதே தனக்கு மிரட்டல் வருவதாக கூறுவதன் மூலம் அவர் தன் அங்க வகிக்கக்கூடிய ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்றுதானே இது குறிப்பிடும் வகையில் உள்ளதாகவும் தான் பொருள் கொள்வதாக கூறியுள்ளார். ஒரு அமைச்சரே தனக்கு மிரட்டல் வருவதாக கூறுவதன் மூலம் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதை ஒரு ஆளுங்கட்சி சேர்ந்த இன்னொரு முன்னாள் அமைச்சர் கூறியிருப்பது என்பதும் அரசியல் வட்டாரத்தில் விவாதிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாகவே காணப்படுகிறது. மோகன்,
சுபையா, அடுத்தபடியாக ஒரே கட்சியைச் சேர்ந்த தற்போதைய அமைச்சருக்கும் முன்னாள் அமைச்சருக்கும் இடையே வார்த்தை போர் ஏற்பட்டுள்ளது. இதை சமாதானப்படும் சமாதானப்படுத்தும் முயற்சியில் அக்கட்சியைச் சேர்ந்த யாராவது ஈடுபட்டிருக்கிறார்களா? மற்ற தலைவர்களும் மற்ற அமைச்சர்களும் இது குறித்து என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்?
அதாவது பாத்தீங்கன்னா மோகன், இது வந்து அஇஅதிமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை இது போன்று ஒரே கட்சிக்குள்ளே அமைச்சர்கள் வார்த்தை போர் துவங்குவதும் நேரடியாக தனிநபர் தாக்குதல் இதுவரை நடந்தது கிடையாது. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா ஆகியோர் முதலமைச்சராக இருந்த போதும் அதிமுக பொதுச்செயலாளர் இருந்த போதும் இதுபோன்ற நடவடிக்கை எதுவும் அமைச்சருக்குள்ளே எழுந்து வெளியே தனிப்பட்ட தாக்குதல் நடத்தியதில்லை. முதன் முறையாக நடந்துள்ளதால் இவர்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது கூட ஒரு சிரமமாகத்தான் உள்ளது. இருவரையும் அழைத்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோ இல்லை கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகள் யாரேனும் அழைத்து இவர்களை சமரசப்படுத்தினால் மட்டுமே இது ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் தனிநபர் தாக்குதல் நடத்தியுள்ளதால் இதன் மூலம் ஒரு அருவருப்பான ஒரு சூழ்நிலை இருவரும் உருவாக்கியுள்ளதன் மூலம் அரசியல் அரங்கிலும் இது இவருடைய இருவருடைய தனிப்பட்ட ஒரு இருக்கக்கூடிய நட்பெயரை களங்கப்படுத்தும் வகையில் தான் உள்ளது. இதை அரசியல் ரீதியாக தீர்வு காணுவது என்பது கடினம் என்றாலும் நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் நேற்று அறிவிக்கல் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த பிரச்சனை மேலும் வெடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.